மத்திய அரசு வங்கிகளை தனியார்மயமாக்குவதை கண்டித்து திருச்சியில் வங்கி அதிகாரிகள், ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மத்திய அரசு வங்கிகளை தனியார்மயமாக்குவதை கண்டித்து இந்தியா முழுவதும் இன்று ஒன்பது சங்கங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி சாலை ரோடில் உள்ள ஐடிபிஐ வங்கி முன்பு ஐடிபிஐ வங்கி அதிகாரிகள், ஊழியர்கள் ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் இன்று ஈடுபட்டனர். அப்போது பொதுத்துறை நிறுவனமான வங்கிகளை ஏற்கனவே ஐம்பது சதவீத பங்குகளை எல்ஐசிக்கு தாரை வார்க்கப்பட்டுவிட்டது. தொடர்ந்து பொதுத்துறையில் இயங்கி வரும் வங்கிகளை தனியாரிடம் ஒப்படைக்க மத்திய அரசு முடிவு செய்வதை கண்டித்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று ஐடிபிஐ வங்கியில் அகில இந்திய அளவில் ஊழியர்களும் அதிகாரிகளும் இணைந்த ஒன்பது தொழிற்சங்கங்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்து இந்த ஆளு வேலைநிறுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வேலைநிறுத்தத்திற்கான காரணம் என்பது, இந்த வங்கி ஒரு முழுவதுமாக தொண்ணூற்றி ஐந்து சதவீத அரசாங்கத்தினுடைய மூலதனத்தை கொண்டு இயங்குகின்ற ஒரு பொதுத்துறை வங்கி. இந்த வங்கியை சமீப காலமாக தனியாருக்கு தாரை வார்க்கின்ற மத்திய அரசாங்கத்தினுடைய முடிவு என்பது கைய கையாளப்பட்டு ஏறத்தாழ ஐம்பது சதவீத பங்குகளை ஏற்கனவே எல்ஐசியிடம் கொடுக்கப்பட்டு விட்டது. தொண்ணூற்றி நாற்பத்தஞ்சு சதவீத பங்குகளோடு இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிற பொதுத்துறை வங்கி வர இருக்கின்ற காலகட்டத்தில் முழுமையாக அந்நிய ஏகாதிபத்தியத்திற்கும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்டருக்கும் இந்த வங்கியை தாரை வார்ப்பதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் எடுப்பதை கண்டித்து இந்த நாளை நாங்கள் வேறு அலை வேலை நிறுத்தம் விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவை பொறுத்தவரை இந்த நாட்டில் பொதுத்துறை என்பது இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த நம்ம பொதுத்துறை வங்கிகள் என்பது நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் பசுமை புரட்சி வெண்மை புரட்சியும் உறுதி செய்த ஒரு துறை என்பது இந்திய நாட்டுடைய பொதுத்துறை வங்கிகள். அந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளத்தை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை, பொருள் மேம்பாட்டினை உருவாக்கிய பொதுத்துறை வங்கிகளை தனியார் துறைக்கு வரு தாரை வார்க்கின்ற முடிவை எதிர்த்து இந்த வேலை நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்ல, ஏற்கனவே வந்து பல்வேறு துறைகளை வந்து பொதுத்துறை கொடுத்துட்டாங்க. கொடுக்க மாட்டேன் நிச்சயம் இருக்கு. அடுத்த நடவடிக்கை என்ன இருக்கு?
தொடர்ந்து போராட்டம் தான், வேற என்ன. ஏற்கனவே பொதுத்துறை வங்கிகள் இருபத்தேழு பொதுத்துறை வங்கிகள் இந்தியாவில் இருந்துச்சு. அதை வந்து வங்கி இணைப்பு என்கின்ற அளவில் இன்றைக்கி பன்னிரெண்டு வங்கியாக குறைச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்திலும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இதை எதிர்த்தும் இன்றைக்கி ஐடிபிஐ வங்கிக்கு மட்டுமல்ல, இன்றைக்கி இந்த பிரச்சனை ஐடிபிஐ வங்கி, நாளைக்கு இது ஸ்டேட் பேங்க் வரலாம், கனரா வங்கிக்கு வரலாம், இந்தியன் வங்கிக்கு வரலாம். ஆகவே தான் நாங்கள் ஒட்டுமொத்த எல்லா வங்கித்துறை ஊழியர்களும் இன்றைக்கி இந்த வேலை நிறுத்தத்துக்கு நாங்கள் தார்மீக ஆதரவு கொடுத்து எல்லா வங்கி ஊழியர்களும் இங்கே வந்திருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தம் என்பது தொடரும். இந்த வங்கியோடு முடிவு பெறுவதில்லை. தொடர்ந்து அரசாங்கம் இந்த தனியார் மயமாக்கும் முயற்சியை கைவிட்டு ஊழியர்களுடைய நலன் காக்கும் அரசாக, மக்களுடைய நலன் காக்கும் அரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.